வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். விக்கி டைம்லேருந்து நான் உங்கள் விக்கி. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எந்த படத்தோட பப்ளிக் ரிவ்யூ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
மரணத்துக்கு பயப்படாம பயப்படுறதே மரணம்னு நினைக்கிறவங்க.
படம் எப்படி இருந்ததுன்னு சொல்லணுமாண்ணா, வேற மாதிரி படம், சொல்லவே முடியாது. அதுலும் எங்கள் ஐயாவை பற்றி போட்டிருந்தது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த படத்துக்கு இன்னும் நாலு வாட்டி என்ன நானூறு வாட்டி கூட வந்துன்னு போவேன் இந்த இந்த தேட்டரில் ஓடுற வரைக்கும்.
ஓடுற வரைக்கும் டெய்லியும்.
ஆனால் உண்மையாக சொல்கிற பாருங்கண்ணா, இப்போ இந்த காலகட்டத்தில் இங்கே பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலில் தான் நானும் படிக்கிறேன். இந்த ஸ்கூலுக்கு நாங்கள் வந்துட்டு போகும்போது இங்கே இருக்க பொறுக்கி பசங்க என்ன பண்ணுறாங்களோ அதை வச்சு ஃபுல்லாக எடுத்துனுக்கிறாரு எங்கள் தலைவர். சத்தியமாக அதை வச்சு தான் எடுத்திருக்காரு. அதனால இந்த படத்தை முழுக்க முழுக்க லைக் பண்ணலாம். யாரும் இது உண்மை இல்லைன்னா சொல்ல முடியாது.
குடும்பத்தோட வந்தால் பார்க்கலாமா?
எல்லாருமே வந்து பார்க்கலாம். நான் யார் வேணால் வந்து பார்க்கலாம். ஃபேமிலியாக வந்தால் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். பெற்றவங்களும் புரிஞ்சுப்பாங்க, பிள்ளைங்க ஸ்கூல் வரும்போது எப்படி என்ன நடக்குதுன்றது அவங்களும் புரிஞ்சுப்பாங்க.
சரி, படத்தில் மைய கருத்து என்ன சொல்லியிருக்காங்க?
மையக்கருத்தா போகிற வழி முக்கியமான காரணம் என்னென்னா, பெரிய வீட்டு பிள்ளைங்கள போகிற வர ரோட்டில் நிற்கிற நாய்ங்க வந்து பார்த்தோன்னே லவ் அப்படி இப்படி சொல்லிட்டு வந்து தொங்குதுங்கல்ல, அதுங்க பேச்சை கேட்டு நான் இதுங்களும் நம்பின்னு போயிட்டு அப்புறம் போய் பிச்சைக்காரன் வீட்டு பிள்ளை மாதிரி உக்காந்துக்குதுல்ல, அதை தான் மைய கருத்தாவே சொல்கிறாங்க.
படம் நல்லா இருந்துச்சு,
சூப்பராக இருக்குதுண்ணா.
தலை படம் வெயிட்டு தலை, ஒரு வருஷம் இல்லை, இங்கே அடுத்த படம் வரைக்கும் இங்கே தான் இது ஓடும். காடு மாவீரன் காடு வெட்டியார் வழியில் என்றும்.
ஆ படம் வெயிட்டுண்ணா, நம்ம சமுதாயத்துக்கு தரமான படம் வரும்ண்ணா. என்ன வெயிட்ண்ணா, ஏறா மாவீரன் காடு வெட்டியார் வழியில் எப்பயுமே.
பார்ட் பார்ட் டூ வருதா? ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. பார்ட் டூ வரணும்னு ஆசைப்பட்றேன், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
படத்தில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்துச்சு?
அது வெட்டினது பிடிச்சிருந்துச்சு, அது வெட்டினது பிடிச்சிருந்துச்சு.
படம் அருமையாக இருந்துச்சுங்க. சமூகத்துக்கு எல்லாத்துக்கும்
நடிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு?
நடிப்பு, அவருடைய நடிப்பு, எல்லாரும் நடிப்பும் நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. ஹீரோடைய நடிப்பு நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா தான் இருக்கு.
படம் நல்லா இருக்குது.
Very nice film, excellent. Maaveeran பேரை நல்லா காப்பாற்றிடுவார் ஆர்கே ரிதீஷ்.
கிளைமேக்ஸ் வேற லெவல்ண்ணா. கிளைமேக்ஸ் தானே ஒர்த்தானது படத்துலயே. ஆமாண்ணா.